ஆமா, அதான் ஆள்காட்டி விரல்.
இந்த ஆள்காட்டி விரலை கொண்டு யாரு சிரசை தொட்டாலும்
விரலை கொண்டு யாரு சிரசை தொட்டாலோ படீர்னு வெடிக்கணும்.
டம்முன்னு அந்து போகணும். அப்படியாம்மா?
ஆமா,
டம்முன்னு அந்து போகணுமா, படிர்னு வெடிக்கணுமா? அந்த சிரசானது அந்து ஓட வேண்டும்.
அந்து ஓட வேண்டும்.
டம்முன்னு வெடிக்காது, படர்னு வெடிக்காது.
ஆமா, அதுதான் பாம்பு விரல்.
சுவாமி, இது என்ன விரல்? ஆ?
பாம்பு விரல்,
பாம்பு விரல்.
பாம்பு விரல்.
அதாவது பர்வதம்.
ஆமா, பர்வதம், பெரிய பெரிய குண்டு குண்டு மலைகள்.
பர்வதம் என்றால் என்னம்மா? அந்த மலையில கொண்டு இந்த விரலை வச்சாலும் சரி, அந்த விரல் படீர் படீர்னு வெடிக்கணும்.
ஆமா, என்ன ஆ படீர் படீர்னு அப்படியே வெடிக்கணும்.
விரல் வெடிக்கணுமா, மலை வெடிக்கணுமா?
அந்த குண்டு குண்டு மலைகள் வெடிக்கணும்.
வெடிக்கணும்.
ஆமா, அதுதான் கணையாழி விரல்.
சுவாமி, இது என்ன விரல்? மலையை வச்சுதான் கட்டணும்.
ஆமா,
அந்த கணையாழி விரலை கொண்டு சமுத்திரத்தை தொட்டாலும் பூசாரி ஐயா உனக்கு பட்டு எடுத்துட்டு வராங்க.
விரலை கொண்டு சமுத்திரத்தை தொட்டாலும். ஆமா.
ஆகையால் அந்த கணையாழி விரலை கொண்டு சமுத்திரத்தை தொட்டாலும் அதே தணல் விட்டு எரிய வேண்டும்.
ஆமா, விரலை கொண்டு சமுத்திரத்தை தொட்டாலும் ஆமா, அப்படியே தீப்பிடித்து எரிய வேண்டும்.
ஏ சண்டாளம் மூணு விரல்ல முடிக்க வரம் கேட்டான்.
ஆமா,
ஆனா வார விதியை அறியாமல் அவர் பூசாரி ஐயா பட்டையை அங்கிட்டு கிட்டுமெல்லாம் தூக்கிட்டு போறாங்க.
சாமி பட்டுமா?
சாமி பட்டு, ஆமா அம்மா பட்டு தான்.
ஆமா ஆமா,
ஆகையினாலே அதே மூன்று விரலால முடிக்க வரத்தை வாங்குறான்.
ஆ முடிக்க வரத்தை வாங்கினான்.
ஆண்டவன் பகவான் அந்த அரக்கனுக்கு வரத்தை எப்படி கொடுத்தார் பாருங்க.
எப்படி எப்படி கொடுக்கின்றார்?
தந்தேன் உனக்கு வரம் தந்தேனடா, தந்த வரத்தின் மகிமையுடனே இந்த தாரணி முழுவதையும் ஆழ்வாயடா.
தந்தேனடா மகிமை நாளை ஆழ்வாயடா,
கொடுத்தேன் பகவான் உனக்கு வரம் கொடுத்தேன்,
வரம் உனக்கு கொடுத்தேன்.
கொடுத்த வரத்தினுடைய மகிமையினாலே இந்த குவலயம் முழுவதும் ஆழ்வாயடா.
ஆ மகிமை நாளை குவளையம் முழுவதும் ஆழ்வாயடா.
தந்த வரத்தினுடைய சத்தியம் தவறி ஆண்டையானால் தானே உன் தலையை எடுக்கும்
ஆண்டையானால் ஆமா, உன் தலையை நிச்சயமா எடுக்கும்.
எடுக்கும் என்று வரம் கொடுக்கும் போதே அழிச்சு கொடுத்தாரு.
ஆமா, அழிச்சு கொடுத்துட்டாரு.
அந்த வரத்தை வாங்கி கொண்டு வல்லரக்கன் அப்படியே பகவானை வணங்குதான்.
வல்லரக்கன் வணங்குனான்.
வணங்கி எப்படி வாரம் பாருங்க.
எப்படி எப்படி வருகிறார்?
வரம் வாங்கும் மட்டும் வணங்கேன் வணங்கேன்
வாங்க மட்டும் வணங்கி நின்றார்.
வரம் வாங்கிய பின்னே வரம் வாங்கிய பின்னே நிமிர்ந்து நின்றான்.
ஆமா சொல்லு நிமிர்ந்து நின்றார். வாங்க மட்டும் வணங்கி நின்றான், வணங்கி நின்றான்.
வாங்கும் மட்டும் வணங்கேன்.
வாங்கிய பின்னே நிமிர்ந்து நின்றான், நிமிர்ந்து நின்றான்.
வரம் கொடுக்கும் மட்டும் குனிந்து நின்றான், குனிந்து நின்றான்.
நான் கொடுக்க மாட்டேன் குனிந்தே நின்றார்.
வரம் கொடுத்த பின்பு அவர் கொடுத்த பின்பு நிமிர்ந்து நின்றான், நிமிர்ந்து நின்றான்,
அப்படி சொல்லு. நிமிர்ந்து நின்றார். கொடுக்க மட்டும் குனிந்து நின்றார், குனிந்து நின்றார்.
கொடுக்கும் மட்டும் குனிந்து நின்றான்.
கொடுத்த பின்னே நிமிர்ந்து நின்றார், நிமிர்ந்து நின்றார்.
அதாவது இன்னைக்கு அரக்க நிமிர்ந்த மாதிரி தான் போறதுலையும் ஒவ்வொருத்தர் நின்றுகிட்டு இருக்காங்க.
ஆமா. ஆமா.
உடனே வரத்தை வாங்கினான்.
வரங்களை வாங்கினான்.
அதே கைலாசத்தை யார்கிட்ட பார்த்தா தன்னுடைய நாட்டுக்கு வருகிறார்.
ஏறிட்டு பார்க்கும் வருகிறான்.
அங்க ஒரு ஆளுக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன என்ன வேலை?
நாரத மகாமுனிவர், பால்கடலிலே வள்ளி கொண்ட பட்சம்மான் நாராயணனுடைய தூதுவர்.
ஆமா. நாராயணனுடைய தூதுவர்.
அந்த நாரத மகாமுனிவர் ஒரு நாளைக்கு ஆயிரம் பொய் சொல்லணும்.
ஆமா. ஆயிரம் பொய் சொல்லணும்,
ஆனா ஒரு பொய் குறைஞ்சாலும் சரி அவரால் இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
அன்னைக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பொய்யை சொல்லிட்டாரு.
பொய்ய சொல்லிட்டாரு.
ஒரே ஒரு பொய் இருக்கு.
ஆமா, ஒரே ஒரு பொய் பாக்கி இருக்கு.
ஆமா, அதை சொல்ல நினைப்பாரு, தலை சுத்தும்.
சரி. ஆமா, அப்படியே தலை சுத்தும், வயிறு ஊதும்.
சொல்லக்கூடாதுன்னு நினைப்பாரு. அதே நம்ம ஜாயிண்ட்டுக்கார அம்மா, என் அம்மா ஒன்றரை ஏக்கரை வளைஞ்சி போட்டுக்கிட்டப்ப உட்கார்ந்துகிட்டு இருக்கா.
ஆமா,
அப்படியே வயிறு ஊதும்.
ஊது ஊதுவோம்.
அப்ப இந்த பொய்யை சொல்ல இங்கே கூடி ஒருத்தங்க ஆள் இல்லை.
ஆமா, கைலாசம் போயிட வேண்டியதான்.
கைலாசம் பேர வேண்டியதான் என்று நேர கைலாசம் வந்தாரு.
ஆமா,
ஆண்டவன் பகவானிடத்துல வரத்தை வாங்கிட்டு வல்லாருக்கன் கீழே பார்த்து வாரான்.
கீழே பார்த்து வாரான்.
சுவாமி நாரதர் மேல பார்த்து போறாரு.
ஆ, இவர் மே கீழே இருந்து மேல பார்த்து போறாரு.
பக்தா நில்லுப்பா நில்லுப்பா.
என்ன? ஆ, நில்லு, கொஞ்சம் நில்லு நில்லு.
ஏ எங்க போயிட்டு வர? ஆ மேல போயிட்டா?
நானா நான் மேல போயிட்டு வரேன்.
ஏ மேல போனாங்க யாரும் திருப்பி வந்தது கிடையாதுப்பா.
ஆமா
ஆ
சுவாமி, நான் பன்னெண்டு வருஷம் தவம் இருந்தேன். என் என்னுடைய தவநிலையை பாராட்டி நந்தி பகவானை வரவழைத்து பகவான் என்ன மேல கைலாசம் கூட்டிட்டு போனாரு.
சரி, பாராட்டி வரவழைத்து சரி
நான் க பகவானை பார்த்து வரத்தை வாங்கிட்டு வாரேன்.
வரம் வாங்கிட்டு வரியா? எங்க அந்த வரத்தை காட்டு பார்ப்போம்.
ஆமா சுவாமி, அவர் கைட்டு அள்ளி தரவும் இல்லை, நான் அதை கைட்டு வாங்கி பொட்டணமா கட்டிக்கிட்டு வரவும் இல்லை.
ஆ ஆ அப்படியா?
ஆமா
ஏதோ வாங்கிட்டு மூணு பேரும் தந்தேன் தந்தேனாரு.
ஆமா, ஆ வாங்கிட்டு போறேன்.
அந்த வரத்தை வாங்கிட்டு போறேன். என் பக்தா பகவான் உன்னை நல்லா ஏமாத்திட்டாரு ஏமாத்திட்டாரு.
ஏ பக்தா, உனக்கு பொய் சொல்லிட்டாரு, உன்னை பார்த்து பொய்ய சொல்லிட்டாரு.
அண்ணா அங்க சேர் கிடக்கு எடுத்து வந்து உட்காருங்கண்ணா. அண்ணா அங்க அங்க இருக்கு ஐயா, அங்க ஒரு சேர் கொண்டாங்க ஐயா. ஆகையினால் ஒரு சேர் கொண்டாங்க.
ஆமா,
ஆகையினாலே உடனே பார்த்தான்.
சரி. பார்த்தார்.
அப்பா ஆனா பகவானுக்கு வரம் வாங்கும் போது மணி என்ன?
என்ன? ஆ, மூணு முள்ளு ஒரு இடத்துல இருந்துச்சு.
மூணு பன்னெண்டு.
கரெக்டா மணி பன்னெண்டு. ஆமா,
அப்பம் பகவானுக்கு அங்க என்ன நடந்தது?
உச்சிக்கால பூஜை நடந்தது.
பூஜை நடந்தது.
ஆமா.
அப்ப பகவான் உன்னை ஏமாத்திட்டாரு ஏமாத்திட்டாரு.
என் அப்பா வல்லரக்கா, உனக்கு பொய்யான வரத்தை கொடுத்து உன்னை ஏமாத்திட்டாரு.
ஆ ஆ அப்படியா?
ஆமா.
பகவான் கண்ணை பார்த்தாயா எப்படி இருந்தது?
ஆ பார்த்தேன் சுவாமி, செக்க செவேன்னு இருந்தது.
என் பத்தாயே தவசநாதா.
என்ன சுவாமி
ஆனா பகவான் உனக்கு வரது எப்படி கொடுத்திருக்காரு?
எப்படி எப்படி கொடுத்திருக்காரு?
பச்சை கஞ்சாவை கசக்கி அடிச்சிட்டு பழங்குறைஞ்சு போய் பொய்யான வரத்தை உனக்கு மெய்யின்னு தந்திருக்காரு.
ஆ ஆ மெய்யின்னு கொடுத்திருக்காரு.
பகவான் கஞ்சா அடிக்கிறதுல மெயின் டிக்கெட் தான்.
ஆமா சரி.
ஆமா. உடனே பகவான் கஞ்சா குடிப்பாரா?
ஆமா. ஆ கஞ்சா குடிப்பாரா?
குடிப்பாரு.
ஆமா
சிவன் பக்தர் யாரா இருந்தாலும் சரி அது இல்லாம இருக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா.
உடனே நாரதர் பொய் சொன்னாரா?
இல்ல இல்ல இல்ல.
பொய் சொன்னாரா? கலகத்தை மூட்டினாரு.
கலகத்தை மூட்டினாரு.
தலை சுத்துது நின்றுச்சு, வயிறு ஊதுது நின்றுச்சு.
நின்னுச்சு நின்னுச்சு.
நாராயணனாரு பாஞ்சிட்டாரு.
ஆமா.
இவன் அரக்க என்ன செஞ்சான்?
என்ன செய்கிறான்?
பகவான் கொடுத்த வரம் உண்மையா இருந்தால் அந்த கைலாசத்துல யார் யாரெல்லாம் நம்மளுக்கு சொந்தம்?
உண்மையாக இருந்தால் நமக்கு யார் யாரெல்லாம் சொந்தக்காரர்?
சொந்தக்காரங்க யாரெல்லாம் தெரியுமா?
ஆ யார் யாரெல்லாம்?
பகவானை கொன்றும் மாறாரு இந்த பார்வதியா நமக்கு தானே.
கொன்றோமானால் நமக்கு தானே
அந்த மூத்த மகன் கணபதியை நம்ம முன்னால் வைத்து கொஞ்சிடலாம்.
கணபதியை
அந்த இளைய மகன் வேற வேலையே நம்ம இடது துடையில் வைத்திடலாம்.
கொஞ்சிடலாம் வேலவனை
அந்த ஊர்வசியாரம்பை வந்து
வைத்திடலாம். ரம்பை வந்து
உங்க திருநாடனோ ஆடிடுவான் அங்க என்று சொல்லி வல்லரக
ஆடிடுவான். எம்மா வல்லரகே
வல்லரக
அந்த வல்லரகே
ஏகி வாராங்கைலா
என்று சொல்லி வல்லரகே
வல்லரக.
ஏகி வாரா கைலாசம். ஏ.
எங்க வாரான்?
எங்க எங்க வாரா?
பகவான் தந்த வரம் உண்மையா இருந்தால் தம்பி ஐயா மண்ணை தள்ளாதுங்க.
உண்மையாக இருந்தா.
அதாவது பகவானை கொன்றால் பார்வதி நமக்கு, மூத்த மகன் கணபதியை முன்னால் வைத்து கொஞ்சிடலாம், இளைய மகன் வேலவனை இடதுடையில வைத்திடலாம், ஊர்வசி ரம்பை வந்து நம்மளை முன்னால திருநடனம் ஆடுவாள்.
ஆமா. ஆ பார்வதியால் நமக்கு முன்னால் வைத்து கொஞ்சிடலாம், இடது தொடையில் வைத்திடலாம், ஆடிடுவாள்.
பார்கடலிலே வெள்ளை கொண்ட பட்சம்மாள் நாராயணன் அந்த கண்ணை வந்து நம்மளை மாப்பிள்ளையே மாப்பிள்ளைன்னு கூப்பிடுவார்
நம்மள மாப்பிள்ளைய மாப்பிள்ளைன்னு தாங்குவாரு.
என்று அரக்க மூணு விரல், அதாவது வலது கையை நீட்டாம இடது கையை நீட்டான்.
ஆமா. ஆ நீட்டினா
அப்படியே அரக்கனுக்கு தயம் பயந்து ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் காளை வாகனத்திலே கரைக்கண்டர் ஓட,
பயந்து சிவபெருமான்
ஓட.
இப்படி எல்லோரும் அவரவர்கள் வாகனத்தில் ஓடுனாங்க.
ஆமம்மா.
ஆண்டவன் பகவான் முப்பத்தி முக்கோடி தேவர்களையும் முனிவர்களையும் ஒரு பிருந்தாவனம் ஆக்கி செவ்வரளி மூட்டுக்குள்ள சிவபெருமான் ஒளிந்திருக்க, பச்சைக்கிளி ரூபம் கொண்டு அம்மாள் பார்வதி பறந்தாள்.
பிருந்தாவனம் ஆக்கி ஒளிந்திருக்க பார்வதியால் பறந்தாள்.
ஏ சத்திரியர் முனிவர் கும்பத்துல போய் உட்கார்ந்துட்டார்.
உட்கார்ந்துட்டா.
அவர் எதுக்கு தவம் இருக்காருன்னா, பகவானை நினைச்சு கும்பம் ஏற்றி தவம் இருக்காரு.
ஆமா, தவம் இருக்காரு.
அந்த பகவான் வந்து வரம் கொடுத்தால் அந்த கைலாசத்தை நம்ம ஆளலாம்
வரம் கொடுத்தால் ஆமா, கைலாசத்தை மாதிரி வேற கைலாசம் அமைச்சு நம்ம வாழலாம்.
வாழலாம் என்று சத்திரியர் முனிவர் அந்த கும்பங்க ஏற்றி கும்பத்துல உட்கார்ந்துட்டு இருந்தார்.
சரி, உட்கார்ந்துகிட்டு இருக்காரு.
அம்மா பச்சை கிளி ரூபம் கொண்டு கும் கும்பத்துல உட்கார்ந்தாங்க.
உட்கார்ந்தால் அசைந்தது,
கும்பம் அசைந்தது. சத்திரியர் முனிவர் கண் முழித்தார்.
கண் முழித்தார், கலைஞ்சு போச்சு.
அவர் தவம் கலைஞ்சு போச்சு. அப்ப ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய்.
ஆமா,
உடனே அந்த கும்பத்துல அம்மாள் உட்கார்ந்து கொண்டு அண்ணனாகப்பட்ட கண்ணனை ஆதி பராசக்தி அம்மா பார்வதி நினைக்காங்க.
உட்கார்ந்து கொண்டு கண்ணனை ஆ நினைக்காங்க.
எப்படி அண்ணனை நினைக்க?
எப்படி எப்படி நினைக்க?
என் முட்டைய போதே திட்ட கடல்
திட்ட கடல்,
திட்ட கடல்
திட்ட கடல்,
என் முளை கும்பள்ளே கொண்ட ராம
திட்ட கடல்,
ஐயா
ஒரு பொங்கல்லே கொண்ட ராமா.
அந்த அரக்கனுக்கு வரம் கொடுத்து
அரக்கனுக்கு வரம் கொடுத்து
அந்த அரளி மனம் ஒளிந்திருக்கும்.
அரளிவனம் ஒளிந்திருக்கும்.
அந்த அரக்கனையும் கொல்ல வேணும்,
அரக்கனையும் கொல்ல வேணும், அரக்கனையும் கொல்ல வேணும்,
கொல்ல வேணும். அந்த அரணிக்கும் தீர்க்க வேணும்.
அரக்கனையும் கொல்ல வேணும்,
எங்க ஐயா
அரணையும் தீர்க்க வேணும்.
அந்த பால்கடலில் சயனம் செய்யும்
பாற்கடலில் சயனம் செய்யும்
பச்சம் மாறும் தான் அறிந்து
பச்சமாலும் தான் அறிந்து
அங்க ஆபத்திலே அமர்ந்திருக்கும்
நாகத்திலே அமர்ந்திருக்கும்,
அமர்ந்திருக்கும்
நாகத்திலே அமர்ந்திருக்கும்,
அந்த அரணார் இருக்கும் தீர்க்க வேணும்.
நாகத்திலே அமர்ந்திருக்கும்.
ஐயா.
அரணார் தீர்க்கோ தீர்க்க வேணும்.
அண்ணா, ஆபத்துக்கு உகந்தவா அநாத ரட்சகா, ஆரியமேல் வெள்ளை கொண்ட அச்சுதா நாராயணா என்று அண்ணனாகப்பட்ட கண்ணனை அம்மாள் பார்வதியால் நினைத்தாள்.
அண்ணா அநாத ரட்சகா அச்சுதா நாராயணா கண்ணனை பார்வதியால் நினைத்தால்
பார்வதியால் அழுத கண்ணீர் பால்கடலில் விழ பாம்பின் மீது சயனம் செய்த பட்சம்மாள் அறிந்தார்.
பால்கடலே விழ அறிந்தார்.
உடனே கருடாழ்வார் வாகனத்திலே அமர்ந்து கொண்டு தங்கையை பார்வதி வந்து சந்தித்தார்.
அமர்ந்து கொண்டு சந்தித்தாள்.
சந்தித்த உடனே அண்ணா, அரக்கனுக்கு கொடுக்கத்தக்காத வரத்தை கொடுத்து என் சுவாமி அலரி பூங்காவனத்தில் ஒளிந்திருக்கிறார்.
ஆமா அண்ணா கொடுத்து ஒளிந்திருக்கிறார்.
அரக்கனை கொல்ல வேண்டும், அருணாருக்கம் தீர்க்க வேண்டும்
அரணாருடைய தீர்க்கத்தை தீர்க்க வேண்டும்
என்று அண்ணனாகப்பட்ட கண்ணனிடத்திலே அம்மாள் பார்வதியால் சொல்ல, அப்ப பார்வதியை பார்த்து அண்ணனாகப்பட்ட கண்ணன் சொல்லுகிறார், பார்வதி, அரக்கனை இப்போ நீயும் போய் கொல்ல முடியாது, நானும் போய் கொல்ல முடியாது,
பார்வதியால் சொல்ல ஆ சொல்லுகிறார். பார்வதி, ஆமா நம்ம ரெண்டு பேர்த்தாலையும் போய் கொல்ல முடியாது.
இப்போ போய் அவனை கொல்ல முடியாது.
ஆமா
நாம இருவேரும் கருமாரி உருமாறி பிறந்து,
ஆ நம்ம ரெண்டு பேரும் அண்ணனும் தங்கச்சியும் கருமாரி உருமாறி பிறந்து, ஆமா கம்சராசன் வயிற்றுல நான் போய் பிறந்து, அப்படித்தானே?
ஆமா, பிறந்து
கம்சராசன் வயிற்றுல நீ போய் பிறக்க பாரியா?
ஆமா நான் இல்லம்மா கண்ணபுரம்.
ஆ, அது காமச கம்சராசன் வயிற்றுல போய் கண்ணனும் போய் பிறக்க முடியாது. ஆமா, ஆம்பளை ஆளுமா. ஆகையினாலை கரூர் பட்டணத்திலே கம்சன் தங்கை தேவிகாளுக்கு எட்டாவது குழந்தையாக நான் பிறந்து கம்சன் வதையை முடித்து ஆயர்பாடி பட்டணத்தில் நீரைகளை முடித்து அதுக்கப்புறம் தாம்மா அரங்கனை கொல்ல முடியும்.
ஆமா கரூர் பட்டணத்திலே நான் பிறந்து வதையை முடித்து நீலைகளை முடித்து நல்ல வேளை நம்மளை நம்பி ரெண்டு ஊருக்கு அட்வான்ஸ் வாங்கணும்.
ஆகையினாலே அண்ணனும் தங்கையும் கலந்து பேசி இவர்கள் கதை இப்படி இருக்கும்போது என் சுவாமி அந்த தோணிலே இருப்பான், துருமலை இருப்பான், என் தூதோர நாராயணன்
ஆமா கலந்து பேசி. ஆமம்மா தூதோள நாராயணன்.
சுவாமி அவர் எங்க பிறக்கார் பாரம்மா?
ஆமா எங்க எங்க பிறக்கிறார்?
நாட்டிலையும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கோடமலை பொழிய நாடு, குழந்தை கந்தல் வீசும் நாடு, இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு, இருவாழ்ச்சி மலர் நாடு, பரிக்கை பிளாமரமும்.
நாவலர்கள் புகழும் நாடு, குளிர்ந்ததென்ற வீசும் நாடு, அயல்வாழ்ச்சி மலரும் நாடு.